Roboshankarin மகளான இந்திரஜா பிகில் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அந்த திரைப்படத்தை தொடர்ந்து ஒரு சில திரைப்படங்களில் நடித்து வந்த இந்திரஜா முறை மாமன் கார்த்திகை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு அண்மையில் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு சந்திரன் என அழகாக பெயர் வைத்துள்ளனர். இணையத்தில் எப்பொழுதுமே தங்களுடைய குழந்தைகள் இருக்கும் வீடியோவையும் ப்ரொமோஷன் வீடியோக்களையும் இந்திரஜா பதிவிட்டு வந்ததால் குழந்தையை வைத்து இவர் சம்பாதிக்கிறார்கள் என ப்ளூ சட்டை மாறன் கூட ஒரு முறை இணையத்தில் பதிவிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் ஆறு மாத குழந்தைக்கு பயிற்சி அளிக்கிறேன் என சொல்லி வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டார் இந்திரஜா. இப்போது தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் திருப்பூரில் இருக்கும் வாராகி அம்மன் கோவிலில் தேங்காயும் குழவியும் தானாக சுத்துகிறது என அந்த கோயிலுக்கு ப்ரமோஷன் செய்து இருக்கிறார். அந்த கோவிலில் சித்தர்கள் அருள்வாக்கு சொல்ல சொல்ல தேங்காயும் குழவியும் தானாக சுத்துகிறது என கூறியிருக்கிறார். அம்மனுக்கே ப்ரமோஷனா எனவும் கடவுளை நம்புங்கள், சித்தர்களை நம்பாதீர்கள், பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்வீர்களா என இந்திரஜாவை கண்டபடி இணையத்தில் ரோட் செய்து வருகிறார்கள்.